ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் மறைந்த மக்கள் குடியரசுத் தலைவர் பாரத ரத்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கும் சமூக சேவகர்களும் கல்வியாளர்களுக்கும் இந்த மண்ணில் மறைந்த மக்கள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பிறந்த மண்ணில் கொடுக்கப்படும் இந்த விருது மிக சிறந்த விருது. இந்தியாவினுடைய புகழை உலக அரங்கிற்கு எடுத்து இவர் போன்று யாரும் இல்லை. தற்போது இந்த விருது அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பேரன் திரு ஷேக் சலீம் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் கலாம் ஃபவுண்டேஷனுடைய நிறுவனருடைய கையால் நாம் அனைவரும் இந்த விருதை பெறுகிறோம். இந்த விருதுக்கு பெருமை சேர்க்கின்ற ஐயா அவர்களுக்கு நாம் அனைவரும் ஒரு மனித நேயத்துடனும் ஒரு நேர்மையுடனும் ஒரு இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு சமூக சேவையை செய்ய வேண்டும். நாம் இன்று அந்த உறுதிமொழி.